தோல்வி வந்தாலும் நம்பிக்கை விடாதே. சில நேரங்களில் வாழ்க்கை நம்மை முழுக்க சோதிக்கும். அழுதாலும் பயனில்லை, தாங்கித்தான் ஆக வேண்டும். அப்போதுதான் வெற்றி கிட்டும். ரவி என்ற ஒரு இளைஞன் கனவு ஒரு அரசு வேலை. 3 ஆண்டுகளாக முயற்சி. ஒவ்வொரு முறையும் தோல்வி. மக்கள் சொன்னார்கள், நீ ஜெயிக்க முடியாது. அவன் உள்ளம் உடைந்தது. ஆனால் அவன் நம்பிக்கை மட்டும் விடலை. ஒரு நாள் நான் முடிப்பேன் என்று மனதுக்குள் சொன்னான். மற்றவர்கள் தூங்கும் நேரத்தில் அவன் உழைத்தான். மற்றவர்கள் சிரித்தபோது அவன் தன்னைத்தானே ஊக்கப்படுத்தி கொண்டான். இந்த முறை அவன் மனதில் ஒரு மாற்றம். நான் தோல்வியை வெற்றிக்கான பாதையாக பார்க்கிறேன். அந்த நாள் வந்தது. முடிவில் அவன் பெயர் பட்டியலில் இருந்தது. நம்பிக்கை வென்றது. வாழ்க்கையில் எத்தனை முறை விழுந்தாலும் ஒரு முறை எழுந்து நில். ஏனெனில் வெற்றி தாமதமாக வரலாம், ஆனால் நிச்சயம் வரும். தோல்வி வந்தாலும் நம்பிக்கை விடாதே. இதுவே வெற்றியின் முதல் படி.